வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அழகான காட்டன் saree தான் பார்க்க போறோம். இது பேன்சி காட்டன் saree எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற saree எல்லாமே வந்து பியூர் காட்டன் saree தான். இதுல எந்த மிக்ஸுமே கிடையாது. ஒரு சின்ன ஜரி பார்டர் மட்டும் டபுள் சைட்ல கொடுத்துருப்பாங்க. saree பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும், கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஆர்டர் பண்ணி ரெண்டுல இருந்து மூணு நாள்ல saree உங்க கைக்கு வந்துடும். இந்த சாரியை வந்து நீங்க வந்து நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்பெஷல் கேர்லாம் எதுவுமே கிடையாது. மிஷின் வாஷ் பண்ணலாமான்னு தாராளமா பண்ணிக்கலாம். ஆஹ் உங்களுக்கு இந்த சாரிக்கு வந்து ஸ்டார்ச் போடணுங்கிறது கம்பல்சரி கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தா போட்டுக்கலாம், இல்ல ஸ்டார்ச் போடாம நீங்க அப்படியே கட்டிக்கலாம். ஆஹ் ஏன் ஸ்டார்ச் போடாம கூட கட்டிக்க முடியும்னா, இந்த சாரியில வந்து பாடி ஃபுல்லாவே வந்து ஒரு சின்ன ஜரி வீவிங் வரும். அந்த ஜரி வீவிங் வந்து உங்களுக்கு சாரியை கொஞ்சம் ஸ்டிஃபா வச்சுக்கும். அதனால நீங்க ஸ்டார்ச் போடலன்னா கூட saree உங்களுக்கு கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த சாரியில வந்து நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி பார்டர் டிசைன் மாத்தி மாத்தி வரும். கலர் காம்பினேஷன் சூப்பரா கொடுத்துருக்காங்க. நீங்க வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுல ஏதாவது saree பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட கவுண்ட் வந்து எயிட்டி கவுண்ட் saree. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த saree without பிளவுஸ்ல தான் வருது. அதுக்கு பக்கத்துல கொடுத்துருக்க அந்த பிளவுஸ் வந்து இதுக்கு மேட்சிங்கா கொடுத்துருக்க கலம்காரி பிளவுஸ். அந்த பிளவுஸை வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கணும். இல்ல எனக்கு பிளவுஸ் வேண்டாம், saree மட்டும் போதும் அப்படின்னா தாராளமா சாரிக்கான அமௌண்ட் மட்டும் பே பண்ணிட்டு நீங்க உங்களுக்கு saree மட்டும் வாங்கிக்க முடியும். இந்த saree எல்லாமே வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான saree தான். ஏன்னா இதுல சுங்குடி சாரியும் செட்டிநாடு காட்டன், காஞ்சி காட்டன் எல்லாமே கலந்து தான் இருக்கும். இது எது எந்த saree நம்ம சொல்ல முடியாது, எல்லாமே கலந்து இருக்கு. ஆனா ஒரே மாதிரி தான் இருக்கும் கிளாத்து, ஒரே மாதிரி ரேட் உள்ள saree தான் நம்ம இங்க டிஸ்பிளே பண்ணிருக்கோம். துணியில உங்களுக்கு எந்த காம்ப்ரமைஸும் பண்ண வேண்டியது இருக்காது. நீங்க கொடுக்குற காசுக்கு துணி ஒர்த்தாவே இருக்கும். இதுல கொடுத்திருக்க கலர் காம்பினேஷனும் உங்களுக்கு ட்ரெடிஷ்னலான கலர் காம்பினேஷன்ல கொடுத்திருப்பாங்க. கலர்ஸுமே அந்த மாதிரி தான் இருக்கும். டீனேஜ் கேர்ள்ல இருந்து ரொம்ப வயசானவங்க வரைக்கும் கட்டிக்க முடியும். நம்ம வீட்டுல ஆஹ் பாட்டி எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா இந்த மாதிரி சாரியை அதிகமா யூஸ் பண்ணியிருப்பாங்க, யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இது ரொம்ப வெயிட்லெஸ்ஸா இருக்கும், அதே மாதிரி கம்ஃபர்டபுளா இருக்கும். இது ஒரு காட்டன் saree அப்படிங்கிறதுனால நீங்க வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் சாரியே கட்டுறவங்களுக்கு இது கரெக்டா இருக்கும். அவங்களுக்கு இது ரொம்பவே செட் ஆகும். ஆஹ் ஜரி பார்டர் கொடுத்துருக்கு, அது ஒரு மாதிரி கசகசன்னு இருக்குமே அப்படின்னு நினைப்பாங்க சிலர். அப்படிலாம் கிடையாது. இதுல ஜரி பார்டரே கொடுத்தாலும் அதுவும் நூல் மாதிரி ரொம்ப சாஃப்டா தான் கொடுத்துருக்காங்க. அதனால மொட மொட நிக்காது, குத்தாது, எதுவுமே பண்ணாது.
இதுல கலர் போகுமா அப்படிங்கிற டவுட் நிறைய பேருக்கு உண்டு. ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வாஷ் பண்ணும்போது டார்க் கலர் லைட்டா கலர் போகும், அதுக்கப்புறம் கலர் போகாது. நீங்க அதனால பயப்பட வேண்டாம். ரொம்ப கலர் போய் ஃபேட் ஆயிருமோன்னு ஃபேட்லாம் ஆகாது. உங்களுக்கு சாரீ எப்பவுமே ஃபேடா ஃபேட் ஆகாம இருக்கணும், எப்பவுமே நல்லா புதுசா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க காட்டன் ட்ரெஸ்ஸஸை வந்து துவைச்சிட்டு வெயில்ல டைரக்டா சன்லைட்ல காய வைக்காம நீங்க நிழல்ல நிழல்ல அந்த வெக்க காத்துல நீங்க போட்டு காய வச்சு எடுத்தாலே போதும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களா, இல்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. சாரிகளை பத்தின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், நம்ம கிட்ட என்னெல்லாம் கலெக்ஷன் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.